அன்பான கிரிக்கெட் ரசிகர்களுக்கு வணக்கம். பாகிஸ்தான் ஆஸ்திரேலியா தொடர் ஒன்று மிக விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆஸ்திரேலியா தங்களுடைய ஐந்தாவது தொடர்ச்சியான ஒருநாள் சர்வதேச வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. ஒரு மாத காலத்துக்கு முதல் ஆஸ்திரேலியா இவ்வாறு ஒருநாள் போட்டிகளில் தொடர்ந்து வெல்லப் போகிறது, அதுவும் பாகிஸ்தான், இந்தியா ஆகிய நாடுகளுக்கு எதிராக வெற்றிகளை பெறப்போகிறது. அதிலும் இந்த இரண்டு அணிகளது சொந்த மைதானங்களில் வைத்து ஆஸ்திரேலியா வெற்றிகளை பதிவு செய்ய போகிறது என்று சொன்னால் நீங்கள்லாம் சிரித்திருப்பீர்கள், நாங்களும் சிரித்திருப்போம். ஆனால் ஆஸ்திரேலியா இப்பொழுது அதை சாத்தியப்படுத்திக் கொண்டிருக்கிறது. தங்களது வெற்றிகளை எல்லாம் ஆஸ்திரேலியா மிக இலகுவாக இப்பொழுது பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவும் ஃபார்மில் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்த Aaron Finch இப்பொழுது ஃபார்முக்கு திரும்பியிருக்கிறார். இந்தியாவில் வைத்து மிக மாற்றகரமாக டெஸ்ட் போட்டிகளுக்கு மட்டும் இருந்த உஸ்மான் கவாஜா ஒரு நாள் போட்டிகளில் தன்னை நிரூபித்துக் கொண்டார். இப்பொழுது ஃபின்ச்சின் காலம் அடுத்தடுத்து இரண்டு சதங்களை குவித்திருக்கின்றார் பாகிஸ்தானை அணிக்கு எதிராக. ஆஸ்திரேலியா திடீரென்று உலக கிண்ணத்தை வெல்ல வாய்ப்புடைய அணியாக, இப்போது நடப்பு சாம்பியனும் ஆஸ்திரேலியா தான், வெல்ல வாய்ப்புடைய அணியாக மாறிக்கொண்டிருக்கிறது. என்ன நடந்தது என்று சொல்லி கேட்டால் ஆஸ்திரேலியாவுக்குள்ளே ஏதோ ஒன்று நடந்திருக்கின்றது. அவர்களது தொடர்ச்சியான தோல்விகள் அந்த அணியை உரமேற்றி இருக்கின்றன. தங்களது பலவீனமான புள்ளிகளை கண்டுபிடித்து இப்பொழுது தங்களை ஒரு பலமான அணியாக உருவாக்கி இருக்கின்றார்கள். இப்போது இருக்க நிலையில் ஆஸ்திரேலியாவில் இப்போது ஒரு நாள் சர்வதேச அணியில் இல்லாத முன்னாள் அணித்தலைவர் ஸ்டீவ் ஸ்மித், முன்னாள் உபதலைவர் டேவிட் வார்னர், இதுபோல முன்னணி வேகப்பந்து வீச்சாளர் மிச்சேல் ஸ்டார்க், இப்போது அணியிலிருந்து கொஞ்சம் வெளியே தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்ற டேர்னர், இவர்கள் எல்லோரும் மீண்டும் எவ்வாறு அணிக்குள்ளே வருவது என்ற கேள்வி இங்கே எழுந்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் ஜோஷ் ஹேசல்வுடும் அணியிலே இல்லை. இவர்கள் எல்லாம் அணிக்குள்ளே எப்படி கொண்டு வந்து சேர்ப்பது, யாரை வெளியே தூக்கி போடுவது என்ற கேள்வி ஆஸ்திரேலியாவின் தெரிவாளர்களுக்கு இருக்கின்ற ஆரோக்கியமான ஒரு சிக்கல். நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி பாகிஸ்தான் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச போட்டி ஆஸ்திரேலியாவுக்கு பல சாதனைகளை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. ஃபின்ச்சின் அதிகபட்சமான ஓட்டு எண்ணிக்கை, அவரது முதலாவது 150க்கு மேற்பட்ட ஓட்டு எண்ணிக்கை, ஷார்ஜா மைதானத்தில் துரத்தி அடிக்கப்பட்ட மிகப்பெரிய இலக்கு, இதுபோல ஆஸ்திரேலியாவின் இணைப்பாட்டங்களில் ஐந்தாவது பெரிய ஆரம்ப இணைப்பாட்டம், அதுபோல துரத்தி அடிப்பதில் ஆஸ்திரேலியாவின் மிகச்சிறந்த இணைப்பாட்டம். 207 ஓட்டங்களை பகிர்ந்து கொண்டார்கள் கவாஜாவும் ஃபின்ச்சும். இப்பொழுது வார்னர் அணிக்குள்ளே வந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அவருக்கான இடம் இருக்குமா என்ற கேள்வி மிக முக்கியமான கேள்வியாக தொக்கி இருக்க போகிறது. சரி, வார்னர் மூன்றாம் இலக்கத்தில் என்று சொன்னால், ஸ்மித் நான்காம் இலக்கத்தில் என்று சொன்னால், ஷோன் மார்ஷின் இடம் எங்கே, ஹான்ஸ்கோமை அணியை விட்டு வெளியே தூக்கி போடுவதா, மேக்ஸ்வெல்லின் இடம் எங்கே என்ற கேள்விகள் தொடர்ச்சியான கேள்விகள், ஒரு ஆரோக்கியமான சிக்கல். இந்த வேளையில் தான் ஆஸ்திரேலியா தங்களை தொடர்ந்து பலப்படுத்துவதில் மிக குறியாக இருக்கின்றது. பாருங்கள், அவர்களது பயிற்றுவிப்பாளர் குழாமில் இப்பொழுது புதிதாக இன்னும் இரண்டு பேரை சேர்த்திருக்கின்றது. வேகப்பந்து வீச்சு பயிற்றுவிப்பாளராக இல்லாவிட்டால் பந்து வீச்சு பயிற்றுவிப்பாளராக ஆடம் கிரிஃபித் வருகின்றார். இவர் டாஸ்மேனியா அணியின் பயிற்றுவிப்பாளர். இதுபோல ஹோபார்ட் ஹரிகேன்ஸின் பயிற்றுவிப்பாளராக பிக் பாஷ் லீகில் இருப்பவர். இவரை பற்றி ஆஸ்திரேலியா உள்ளூர் வட்டாரத்தில் மிக பிரபலமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இவர் இப்பொழுது உலகக்கிண்ண அணியிலும் தொடர்ந்து இடம் பிடிக்கப் போகிறார் பயிற்றுவிப்பாளராக. இப்போது மத்திய கிழக்கிலும் இவர்தான் பயிற்றுவிப்பாளராக இருக்கின்றார். எனவே இவரது தெரிவு ஜஸ்டின் லங்கரினால் மிக பெரிதாக பாராட்டப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒருவர் ட்ராய் கூலி, முன்பு இங்கிலாந்து அணியின் பயிற்றுவிப்பாளராக இருந்தவர், ஆஸ்திரேலிய அணியின் பந்துவீச்சு பயிற்றுவிப்பாளராக இருந்தவர். அவரை ஆஷஸுக்கு இப்பொழுதே தெரிவு செய்து வைத்து விட்டார்கள். எனவே ஆஸ்திரேலியா மிக கவனமாக தங்களது அணி தேர்வில் மட்டுமல்ல பயிற்றுவிப்பாளர் தேர்விலும் மிக கவனமாக இருந்து வருகிறது. நல்ல அணி ஒன்றை உருவாக்க வேண்டும், தொடர்ந்து முன்னேற்றகரமான பாதையில் செல்ல வேண்டும் என்பதில் மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது.
இந்த ஒரு விடயத்தை கவனித்தீர்களா? பாகிஸ்தான் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான இரண்டு போட்டிகளிலும் ஒரே மாதிரியான துரத்தல்கள் தான் இடம்பெற்றன. பாகிஸ்தான் முதலில் துடுப்படுத்தாடி பெரிய ஓட்டு எண்ணிக்கை என்று நம்பப்படுகின்ற ஒரு ஓட்டு எண்ணிக்கையை தான் குவித்திருந்தது. அவர்களது துடுப்பாட்ட வீரர்கள் தவறு எதுவும் கிடையாது. ஆனால் பந்து வீச்சாளர்கள் எதிர்பார்த்தது போல செய்யவில்லை என்பதுதான் முக்கியமானது. குறிப்பாக யசீர் ஷா இங்கே குறிவைக்கப்பட போகின்றார். இதுபோல வேக பந்து வீச்சாளர்கள் முகமது அப்பாஸ் முதலாவது போட்டியில் ஓரளவு சிறப்பாக இருந்தாலும் பெரிதாக ஈடுபடவில்லை. ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட முகமது ஹஸ்னைனை பொறுத்தவரையில் நேற்றைய நாளில் அவர் ஆரம்பித்தது மிகச் சிறப்பாக இருந்தது. ஃபின்ச்சை தடுமாற வைத்திருந்தார். ஹெல்மெட்டில் ஒரு பந்து பட்டது, பவுன்சர் பந்து ஒன்று எகிரி இருந்தது. ஆனாலும் தொடர்ந்து வீசிய போது அவரது பந்து வீச்சு பெரிதாக எடுபடவில்லை ஆஸ்திரேலியாவின் மத்தியில். பாகிஸ்தானை பொறுத்தவரையில் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஆரம்பத்தில் ஓட்டங்களை குறைக்க பயன்படுத்தப்பட்ட இமான் வசீம் சோபிக்கவே இல்லை. முகமது அப்பாஸ் நேற்றைய போட்டியில் எடுபடவில்லை. ஆனால் ஒரு சில பந்துகள் சிறப்பாக வீசியிருந்தார். ஆனால் சிறப்பாக பந்து வீசிய ஃபஹீம் அஷ்ரப் இப்பொழுது பாகிஸ்தானுக்கு திருப்பி அனுப்பப்படுகிறார். அவருக்கு ஓய்வு வழங்கி உலக கிண்ணத்தில் நேரடியாக சேர்த்துக் கொள்ள. அப்படி பார்த்தால் பாகிஸ்தானுக்கு பந்து வீச்சாளர்கள் மத்தியில் மிகப்பெரிய கேள்வி இருக்கின்றது. ஆனால் ஓய்வு கொடுக்கப்படுகின்ற ஹசன் அலி போன்றோர் பாகிஸ்தானுக்கு திரும்பி வரும்போது, அதுபோல ஷதாப்பும் இருக்கின்றார். எனவே அவர்கள் வரும்போது பாகிஸ்தான் அணியின் பந்து வீச்சு பலம் பெறும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தவரையில் துடுப்பாட்டம் மிக நம்பகரமானது. இமான் வசீம் நேற்றைய போட்டிகள் சறுக்கி இருந்தாலும் முதல் போட்டிகள் சிறப்பாக செய்திருந்தார். இதுபோல துடுப்பாட்ட வீரர்களில் ஹரிஸ் சோஹால் நல்ல ஃபார்மில் இருக்கின்றார். அணி தலைவராக இப்பொழுது கடமையாற்றுகின்ற ஷோயப் மலிக் சில வேளைகள் உலக கிண்ணத்தில் இவர்தான் அணியின் தலைவராக இருப்பார் தெரியவில்லை, அவர் சோபிக்கின்றார். உமார் அக்மாலுக்கு தொடர்ந்து அணியில் இடம் வழங்கப்படும் என்று பாகிஸ்தான் தேர்வாளர்களின் தலைவரான மொஷின் கான் நம்பிக்கை அளித்திருக்கின்றார். இன்னொருவர் நேற்றைய தினம் சதமடித்த முகமது ரிஸ்வான். இவரை பொறுத்தவரையில் பாகிஸ்தானில் அடுத்து சர்ஃப்ராஸ் அகமது அணியை விட்டு தூக்கப்பட்டார். துடுப்படுத்த ஆடக்கூடிய விக்கெட் காப்பாளர் யார் என்ற கேள்விக்கான பதில் இருந்தது. முதல் போட்டியில் சரக்கி இருந்தார். நேற்றைய போட்டியில் 8ஆம் இலக்கத்திலிருந்து 4ஆம் இலக்கத்துக்கு இவருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்ட போது சிறப்பாக ஆடி தன்னுடைய சதத்தை பெற்றுக் கொண்டதன் மூலமாக இருக்கிறேன் என்று சொல்லி அவர் காட்டியிருக்கிறார். எனவே பாகிஸ்தான் அணியிலும் ஒரு சின்ன ஆரோக்கிய சிக்கல் ஒன்று இருக்கின்ற தெரிவை பொறுத்தவரையில் உலகக்கிண்ண போட்டிகளில் இந்த 5 போட்டிகளில் இவர்கள் எளியவர்களை பயன்படுத்தி தற்செயலாக 5-0 என்று தோற்றாலும் அது அவர்களது பலவீனமான நிலைப்பாடு கிடையாது. பாகிஸ்தான் அணி உலக கிண்ணத்துக்கு ஒரு பலமான அணியை கட்டி எழுப்ப இது உதவும் என்பது உறுதி. இதுபோல இந்த 2 போட்டிகளில் கண்ட தோல்விகள் பாகிஸ்தான் அணியில் 3வது போட்டியில் அவர்களை பலப்படுத்த உதவும். ஷோயப் மாலிக் தனது அணியின் திட்டவட்டமான இடங்களை சரியான முறையில் வகுத்துக் கொள்வார் என்று சொல்லி இங்கே நம்பியிருக்கலாம் நாங்கள். இன்னொரு முக்கியமான விடயம், ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில் நேற்றைய போட்டியில் பெரிய ஒரு இழப்பு ஜாய் ரிச்சர்ட்சன். அவரது தோள் பட்டை விலகி இருக்கிறது. இதன் காரணமாக நேற்றைய போட்டியில் பங்கெடுக்கவில்லை மட்டுமில்லை, அவர் உடனடியாக ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பப்படுகின்றார். உலக கிண்ணத்திலும் அவரது இடம் இப்பொழுது மிக கேள்விக்குறியாக இருக்க போகிறது என்பது மட்டும் மிக முக்கியமான விஷயமாக இருக்க போகிறது. எனவே இதன் அடிப்படையில் அவரை எவ்வாறு இனி ஆஸ்திரேலியா உள்வாங்கிக் கொள்ளப் போகிறது, அவரது இழப்பை எவ்வாறு சமாளிக்கப் போகிறது என்ற கேள்வி மிக முக்கியமான கேள்வி. வெற்றியின் மத்தியிலும் அவர்களுக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருக்க போகிறது. பாகிஸ்தானை பொறுத்தவரையில் ஹஸ்னைன் போன்ற வீரர்களை அவர்கள் சரியான முறையில் தக்க வைத்துக் கொள்ளலாம். இன்னொருவர் இவரோடு சேர்ந்து பந்து வீசக்கூடிய ஷஹின் ஷா அஃப்ரிடியும் இருக்கிறார். எனவே பாகிஸ்தானுக்கு பந்து வீச்சாளர்களின் பலம் குறைவானதல்ல. இங்கே அவர்கள் பயிற்றுவித்து தற்செயலாக வாங்கி கட்டிக் கொண்டாலும் கூட மீண்டும் உறுதியான அணி ஒன்றை உருவாக்கிக் கொள்ளலாம் என்பது மட்டும் உறுதியான விஷயம்.
ஆனால் ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில் இப்பொழுது அவர்கள் காத்துக் கொண்டிருக்கின்ற முக்கியமான விஷயம், ஸ்மித் IPL Rajasthan ராயல்ஸுக்காக இன்றைய தினம் விளையாட ஆரம்பித்து விட்டார். டேவிட் வார்னர் சன்ரைஸுக்காக கலக்கி இருக்கின்றார். எனவே இந்த இரண்டு பேரையும் எவ்வாறு அணிக்குள்ளே கொண்டு வருவது என்ற கேள்வி எழுகின்றது. பாகிஸ்தான் தேர்வாளர்களுக்கு அகமது ஷெசாடையும் உமார் அக்மலையும் உள்வாங்க வேண்டிய நிர்பந்தம் இல்லாவிட்டால் அவர்களை எவ்வாறு அணிக்குள்ளே கொண்டு வருவது என்பது குறித்த கேள்வி இருப்பது போல. காரணம், ஷெசாடும் இந்த பாகிஸ்தான் சூப்பர் லீகில் மிகச்சிறப்பாக செய்திருந்தவர், அவருக்கான இடமும் இருப்பது பற்றி தேர்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே பார்க்கலாம், இந்த போட்டியின் அடுத்த 3 போட்டிகளும் மிக தீர்க்கமான உலக கிண்ணத்துக்கு இரண்டு அணிகள் சார்பாகவும் தெரிவு செய்யப்படக்கூடிய வீரர்களின் நிலைகளை உறுதிப்படுத்துகின்ற விடயமாக இருக்கும். எனவே இந்த தொடரை நாங்கள் சுவாரஸ்யமாக ரசிக்கலாம். IPL ரசிகர்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை தந்துவிடலாம். லசித் மாலிங்க அநேகமாக மும்பை இந்தியன்ஸின் அடுத்த 2 போட்டிகளில் விளையாடக்கூடியதாக நேரடியாக பறக்க போகிறார் போல தெரிகிறது. இலங்கையின் மாகாண மட்ட போட்டிகளில் அவர் விளையாட வேண்டும் என்று சொல்லி ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்திருப்பதன் காரணமாக இடைநடுவே அவர் சில வேளைகளில் 6 போட்டிகளை தவறவிடலாம் IPL என்ற விஷயமும் இப்பொழுது வெளிப்படுத்தப்படுகின்றது. தொடர்ந்து விவரங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். அதுபோல Sooriyan Youtube தளத்திலும் IPL பற்றிய விஷயங்களை தொடர்ந்து நான் பதிந்து கொண்டிருப்பேன். உங்களது கருத்துக்களை தொடர்ந்து எதிர்பார்க்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.